ஓட்டைப்பாய், அது என்ன சொல்லுங்க மக்களே. தமிழோடு விளையாடி, தமிழோடு உறவாடி, தமிழோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. நண்டோடும் நதியோடும் காடேறும் தோப்போரும். லலலலலலலலலலலலலல். லதா சிஸ்டர், இனிய மதிய வணக்கம். Hi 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 hi. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? என்ன ஸ்பெஷல் லதா சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? கிட்ஸ் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கேன். இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. கிட்ஸ் நல்லா இருக்காங்க, ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. இனிமே தான் சாப்பிடணும் சிஸ்டர். ஃபிஷ் குழம்பு. ஆஹா, அப்படியா? இஷ்டம் போல வெட்டுங்கடோய். நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருங்கள் லதா சிஸ்டர். அப்புறம் உங்களோட இதில் வீடியோஸ் எல்லாம் ஒரு 2-3 செகண்ட்லேயே வீடியோ எல்லாம் க்ளோஸ் ஆகுது. பாட்டு வந்து முழுசாக வரல, ஒரு 14 செகண்டு கூட வரல. ஒரு 2 செகண்ட் வந்த உடனே அப்படியே கட்டாய் கட்டாய் போகுது. கொஞ்சம் லாங்காக போட்டால் நல்லா இருக்கும் லதா சிஸ்டர். ஓகே சிசி, ஓகே. தண்ணீரில் விரிக்கும் ஓட்டைப்பாய், அது என்ன? தெரிந்தால் பதில் சொல்லலாம். Okay sister, S. அது சும்மா போடுறது தான். நமக்கு பாட்டு நல்ல பாட்டாக இருக்கும், ஆனால் அது ஒரு 10 செகண்டு கூட வராமல் அது கட்டாகுமா, என்னடா இது ஒன்றுமே இல்லையே அப்படின்னு தோணும். மக்களே, நீங்கள் பார்க்குறவங்க பதில் சொல்லலாம். தண்ணீரில் விரிக்கும் ஓட்டைப்பாய், அது என்ன?
என்னவாக இருக்கும் ஆன்சர்? யார் சொல்ல போறீங்க? மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க. தண்ணீரில் விரிக்கும் ஓட்டை பாய், அது என்ன? வியூஸ் போடுறதுக்காக அப்படி போடுறேன். வியூஸ் போகிறதுக்காக அப்படியா? போக போக 20 செகண்ட் ஷார்ட்ஸ் போடுவேன் சிஸ்டர். ஓன் வீடியோஸ் போடுவேன் சிஸ்டர். ஆமாம், ஓன் வீடியோஸ் போடுங்க, எதிர்பார்க்குறேன் லதா சிஸ்டர். சூப்பர். வலையா? தண்ணீரில் இருக்கும் ஓட்டைப்பாய், அது என்ன? வலை. ஓகே, வலை போட்டு பார்ப்போம். இல்லை, மீன் வலையா? ஓகே, மீன் வலை போடுவோம். ஆமாம், சரியான பதில். மீன் வலை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதில் சொன்னால் உங்களுக்கு வாழ்த்துக்கள். மீன் வலை, மீன் வலை எனக்கு தான் பரிசு. செண்பக குமரன் பிரதர், வணக்கம் வணக்கம். இனிய மதிய வணக்கம், அன்போடு வரவேற்கிறோம். உரிக்க உரிக்க தோலா போச்சு, அது என்ன? மக்களை பார்க்குறேன், நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் மக்களே. இளங்கோ ரெட், இளங்கோ பிரதர், இனிய மதிய வணக்கம். வெங்காயம் சொல்றீங்கோ, வெங்காயம் என்பது சரியா? போராட்ட குழு தலைவராகிய நான் வந்துவிட்டேன். உங்களுக்கு கண்டிப்பாக பரிசு உண்டு. மறக்காமல் லைக் போட்டுவிட்டு செல்லுங்கள். Okay, Lasika Rani sister, hi sister, இனிய மதிய வணக்கம். வெங்காயம், ஆமாம், வெங்காயம் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்களுக்கு வாழ்த்துக்கள் மேகலா சிஸ்டர். வெங்காயம் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இனிய மதிய வணக்கம் மேகலா சிஸ்டர். அண்ணந்தர காட்டுல மஞ்சள் குருவி ஊஞ்சல் ஆடுது, அது என்ன? Hi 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 hi. தென்கிழக்கு காற்றே, தென்கிழக்கு காற்றே, மெல்ல மெல்ல நடை போடு. ஹோய் ஹோய் ஹோய். எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழம் என்று கேப்டன் ஜாக், கேப்டன் பிரதர், இனிய மதிய வணக்கம். இன்னும் லசிகா ராணி சிஸ்டர் எலுமிச்சை பழம், இளங்கோ பிரதர் லெமன் சொல்றீங்க, மேகலா சிஸ்டர் எலுமிச்சை. எலுமிச்சை என்பது சரியா பார்ப்போம்.
ஆமா மக்களே, எலுமிச்சம் பழம் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி, செல்லலாம் நேராக. சதக்கா புதக்கா சந்தைக்கு போறான், அவன் யார்? இரண்டாவது லைக் நான் போட்டுவிட்டேன். அதனால் நீங்களும் மறக்காமல் போட்டுவிட்டு செல்லவும். தலைவர் வாழ்க. வணக்கம் உறவே, நான் புதிய வரவு. ஆமாம் captain brother, thank you so much. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கேப்டன் பிரதர் ஹாய் சொல்றாங்க நம்ம லசிகா ராணி சிஸ்டர். இளங்கோ பிரதர் செருப்பு சொல்றீங்கோ. செருப்பு, இந்த செருப்பு தமிழில் போட்டால் எல்லாம் டெலீட் ஆகி போயிடும், நமக்கு ஷோ ஆகாது. அதனால மக்களே, நீங்கள் எல்லோரும் செருப்பு சொல்கிறீங்கன்னு எனக்கு புரிகிறது. போட்டு பார்ப்போம். ஆமாம் மக்களே, செருப்பு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி, செல்லலாம் நேராக. அன்றாடம் தீப்பிடித்தும் அழியாத வீடு, அது என்ன? ஹாய் ராணி மேம், வணக்கம். சுல்தானா சிஸ்டர் வணக்கம். வணக்கம் சுல்தானா சிஸ்டர், இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? கேப்டன் பிரதர் அடுப்பு சொல்றீங்கோ. நம்ம லசிகா ராணி சிஸ்டர் அடுப்பு சொல்றீங்கோ. அடுப்பு. சுல்தானா சிஸ்டர், ஹாய் சிஸ்டர், வணக்கம் வணக்கம். மேகலா சிஸ்டரும் நீங்களும் அடுப்பு சொல்றீங்கோ. ஆதிகேசவ பிரதர் இனிய மதிய வணக்கம். அடுப்பு சொல்றீங்கோ. அடுப்பு போடுவோம். சுல்தானா சிஸ்டர் அடுப்பு. ஆமா மக்களே, நீங்கள் சொன்ன அடுப்பு என்பது முற்றிலும் சரியான பதில். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி, செல்லலாம் நேராக. சிப்பிக்குள் முத்து, அது என்ன? அனுஷா டீச்சர் மற்றும் நம் உறவுகளுக்கு மதிய வணக்கம். லைக் போட்டுவிட்டு செல்லுங்கள். தலைவர் வாழ்க. சுல்தானா சிஸ்டர் ஹாய், அருமையா கதைக்கிறீங்க. ஆஹா, அப்படியா? Captain brother, thank you so much. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க பிரதர். சுல்தானா சிஸ்டர் மதிய வணக்கம், தலைவர் வாழ்க. வேர்க்கடலை சொல்றீங்க நம்ம கேப்டன் பிரதர். மேகலா சிஸ்டர் வேர்க்கடலை சொல்றீங்க. லசிகா ராணி சிஸ்டர் வேர்க்கடலை சொல்றீங்க. குமார் பிரதர் வணக்கம். ஆதிகேசவ பிரதர் வேர்க்கடலை சொல்றீங்க. வேர்க்கடலை சரியா? பார்ப்போம்.
ஆமாம், முற்றிலும் சரியான பதில். வேர்க்கடலை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி, செல்லலாம் நேராக. அக்கா சாப்பிட்டாச்சா? இனிமே தான் சாப்பிடணும் லசிகா ராணி சிஸ்டர். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பச்சை பெட்டகத்துக்கு சிவப்பு கதவு, அது என்ன? அந்த மெடல் எடுத்து வைங்க. மெடல் எடுத்து வைக்கணுமா? வைக்கிறேன், வைக்கிறேன். மக்களே, பார்க்குறேன், நீங்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இந்த லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ராணி சிஸ்டர் ஹாய், வணக்கம். ஹாய் அனுஷாஜி. அடுத்த கேள்வி. குமார் பிரதர், இனிய மதிய வணக்கம். லசிகா ராணி சிஸ்டர் கிளி சொல்றீங்கோ. நம்ம மேகலா சிஸ்டர் கிளி சொல்றீங்கோ. இன்னும் கேப்டன் பிரதர் கிளி சொல்றீங்கோ. ஆதிகேசவ பிரதர் கிளி சொல்றீங்கோ. இன்னும் சுல்தானா சிஸ்டரும் கிளி. குமார் பிரதர் நீங்களும் கிளி தான் சொல்றீங்கோ. இன்னும் விஜி சிஸ்டர் இனிய மதிய வணக்கம். நீங்களும் கிளியோட வந்திருக்கீங்க, கிளி சொல்றீங்க. இட்லி சாப்பிட்டேன் சிஸ்டர். ஓ, இட்லியா? லஞ்ச் இன்னும் சாப்பிடலையா? ஓகே மக்களே, நீங்க எல்லோரும் என்ன அம்பிகா சிஸ்டர் இனிய மதிய வணக்கம். நீங்களும் கிளி தான் சொல்றீங்கோ. சரி, கிளி போட்டு பார்ப்போமா? ஆமாம், கிளி என்பது முற்றிலும் சரி. அளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இது உங்களுக்காக அடுத்த கேள்வி, செல்லலாம் நேராக. இருட்டு விதை, நான் யார்? குமார் பிரதர் சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. ராணி செல்லம் சாப்பிட்டாச்சா? சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன். Surprise. Thank you, thank you so much. சாப்பிட்டாச்சா பிரதர்? முருங்கைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் பொரியல் சாப்பிட்டேன் ராணி. லசிகா ராணி சிஸ்டர் நாக்கு சொல்கிறீங்கோ. நம்ம சுல்தானா சிஸ்டர் நார்கட்டில் சொல்கிறீங்கோ. Okay brother, super. ராணி சிஸ்டர் மதிய வணக்கம். தலைவர் வாழ்க. நாக்குவா நார்கட்டிலா? நாக்கு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி, செல்லலாம் நேராக. பானுமதி சிஸ்டர் இனிய மதிய வணக்கம் பானுமதி சிஸ்டர்.
உங்களுக்கு நம்ம எழுத்துக்கள் கிளியராக தெரிகின்றதா அல்லது மங்கலாக தெரிகிறதா? ஒன்று கூறவும். குமார் பிரதர் ஹாய். நான்காவது like Bhanumathi sister, thank you so much. Mekala sister ஆணி சொல்றீங்கோ. சுல்தானா சிஸ்டர் ஆமை சொல்றீங்கோ. ஆதிகேசவ் பிரதர் ஆமை சொல்றீங்கோ. இன்னும் ஹரி பிரதர் இனிய மதிய வணக்கம் ஹரி பிரதர். மங்கல், ஓ மங்கலா இருக்கா? இப்போ கிளியர் ஆச்சா அல்லது இப்போவும் மங்கல் இருக்கா? தெரியல பிரதர். மங்கலாக தெரியுது, மங்கலாக தெரியுது. இப்போ எப்படிங்க தெரியுது? இப்போ பரவாயில்லையா? கிளியர் ஆச்சா? கொஞ்சம் மங்கலாக இருக்குது, எனக்கு நெட்வொர்க் இல்லைன்னு நினச்சேன். ஆமாம், இங்கே மை மிஸ்டேக்குன்னு தோணுது. இப்போது ஃபுல் டவர் இருக்குது. இப்போ எப்படி தெரியுது சொல்லுங்கள். ஓ, இப்போ தெரிகிறதா? ஓகே, மங்கலா தெரியுது இப்போ. ஓகே ஓகே ஓகே, இப்போ ஓகே. சரி, thank you so மச்ங்க. ஆமை மக்களே, நீங்கள் எல்லோரும் சொல்லுவது ஆமை. ஆமாம், ஆமை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி. பார்ப்போம் யார் பதில் சொல்கிறார்கள் என்று. ஆழம் ஒரு குழி தோண்டி அதில் ஒரு விதை விதைத்து விளையாத விதை என்ன அது? ஆமை. மதி நிலவன் பிரதர் இனிய மதிய வணக்கம். ஆமை, இதுதான் இதை நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க என்னவென்று. ஆமை, இதுதான். இனிய மதிய வணக்கம். வணக்கம் மதி நிலவன் பிரதர். இல்லை ராணி மேம், இனிமேல் தான். இனிய மதிய ரைமிங் மணி பிரதர் தம்பி இனிய மதிய வணக்கம். இனிய மதிய வணக்கம் குமார் தலைவர் அவர்களே, மதிய வணக்கம். அக்காவுக்கு மதிய வணக்கம் இல்லையா? அல்லது நான் தான் ரீட் பண்ணாம விட்டு விட்டேனா? ஓ ஆமாம், my mistake. இனிய மதிய வணக்கம் அக்கா அவர்களே, சாப்பிட்டீங்களா அக்கா? மதிய வணக்கம் தம்பி, நான் சாப்பிடலை, இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். என்ன ஒர்க் பண்ணுறீங்க கேப்டன் பிரதர்? குமார் பிரதர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? மேகலா சிஸ்டர் ஊதல் அப்படியா?
மனித உடல். லசிகா ராணி சிஸ்டர் மனித உடல் சொல்றீங்க. எனக்கு ஒரு சந்தேகம் அக்கா. கேப்டன் பிரதர் சொல்லுங்க, தாராளமாக கேட்கலாம். உங்கள் சந்தேகம் என்னிடம் கேட்கலாம், சொல்லுங்கள். பானுமதி சிஸ்டர் உடல் சொல்றீங்கோ. நம்ம மணி ரைமிங் மணி பிரதர் உடல் சொல்றீங்கோ. பானுமதி சிஸ்டர் மனித உடல் சொல்றீங்கோ. நம்ம குமார் பிரதர் உடல் சொல்றீங்கோ. ஹரி பிரதர் உடல். நம் லசிகா ராணி சிஸ்டர் மனித உடல். ஆதிகேசவ பிரதர் உடல். ஓகே, உடல் மனித உடல் போட்டு பார்ப்போம். ஆமாம், மனித உடல். சுல்தானா சிஸ்டர், மேகலா சிஸ்டர், லசிகா ராணி எல்லோருமே மனித உடல், உடல் மனித உடல் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இது உங்களுக்காக அடுத்த கேள்வி செல்லலாம் நேராக. குமார் பிரதர் ஏன் போறீங்க? சுந்தர் ராஜன் பிரதர் இனிய மதிய வணக்கம் சுந்தர் ராஜன் பிரதர். நான் பெயிண்ட் அடிக்கிறேன். கேப்டன் பிரதர் நான் பெயிண்ட் அடிக்கிறேன். சந்தேகம் என்று சொன்னீர்களே, எனக்கு ஒரு சந்தேகம் கேட்கவான்னு. என்ன சந்தேகம் சொல்லுங்கள். பானுமதி சிஸ்டர் வாழைப்பழம் சொல்றீங்கோ. Miss you Kumar brother. Captain brother வாழைப்பழம் சொல்றீங்கோ. சதீஷ்குமார் பிரதர் இனிய மதிய வணக்கம் சதீஷ்குமார் பிரதர். கேஜே சில் சாக்ஸ் சிஸ்டர் இனிய மதிய வணக்கம். பனானா சொல்றீங்க. குமார் பிரதர் என்னாச்சு? சுல்தானா சிஸ்டர், மேகலா சிஸ்டர் வாழைப்பழம். இன்னும் ஆதிகேச பிரதர், லசிகா ராணி சிஸ்டர், ஹரி. அடுத்த கேள்வி செல்லலாம் நேராக. சுட்டால் சிவக்கும், வீடு கட்ட பயன்படும், அது என்ன? சுந்தர்ராஜன் பிரதர் ஆரஞ்சு சொல்றீங்கோ. ஆரஞ்சு எப்படி வரும்? கேப்டன் பிரதர் செங்கல் சொல்றீங்கோ. லசிகா ராணி சிஸ்டர் செங்கல் சொல்றீங்கோ. என்ன சதீஷ்குமார் பிரதர், பானுமதி சிஸ்டர், ஆதிகேச பிரதர், ஹரி பிரதர், இன்னும் குமார் தலைவர், எல்லாருமே செங்கல். இது ரூமில் இருந்து போடுறதுனால என்னமோ மங்கலா தெரியுதோ. செங்கல். வாழ்த்துக்கள். இது உங்களுக்காக அடுத்த கேள்வி செல்லலாம் நேராக. தென்கிழக்கு காற்றே, தென்கிழக்கு காற்றே, மெல்ல மெல்ல நடை போடு.
செங்கல் செங்கல் எனக்கு தான் பரிசு. கேட்டேன் என் சந்தேகம், பதில் சொல்லிட்டீங்களா? நெட்வொர்க் எனக்கு கொஞ்சம் லேட்டு. கேட்டேன் என் சந்தேகம். ஐயோ, என்ன சந்தேகம்? நான் பார்க்கலையே. என்ன சந்தேகம் என்று என்ன கேட்டீங்க? நான் பார்க்கலையே. குயில் கேப்டன் பிரதர் குயில் சொல்கிறீங்க. நம் சதீஷ்குமார் பிரதர் குயில். நம் செல்வப்பிரியா சிஸ்டர் இனிய மதிய வணக்கம் குயில் சொல்கிறீங்க. இன்னும் பானுமதி sister, Megala sister, Sultana sister, Hari brother, Adikesa brother, Jaswanthi, Bala Meenakshi sister இனிய மதிய வணக்கம் குயில் சொல்கிறீங்க. சுமதி சிஸ்டர் இனிய மதிய வணக்கம் குயில் சொல்கிறீங்க. எல்லோரும் குயில். ஆமாம், நீங்கள் சொன்ன அந்த குயில் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே, சப்போர்ட் பண்ணுங்க. இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி, செல்லலாம் நேராக. ஊரை கண்டால் பாயும் கொள்ளி.